இதுதான் சிங்கத்தின் இறுதி நிலை. காட்டுக்கே ராஜாவான சிங்கத்தை எப்படி ஒரு பாம்பு வேட்டையாட முடியும்? காரணம் இதுதான். உலகிலேயே வேட்டையாடுபவர்களால் மிகவும் அஞ்சப்படும் பாம்புகளில் ஒன்றான ராஜநாகம். இது 18 அடி நீளம் வரை வளரக்கூடியது. இது உலகிலேயே மிக நீளமான விஷமுள்ள பாம்பாகும். உண்மையிலேயே பயங்கரமானது எதுவென்றால், இதன் விஷம் வெறுமனே செயலிழக்கச் செய்யாது. அது நரம்பு மண்டலத்தை தாக்கி பாதிக்கப்பட்டவரின் உடலை சில நிமிடங்களிலேயே முடக்கிவிடும். இது சாதாரணமாக யாரையும் தாக்காது. அது அச்சுறுத்தப்பட்டால் சிங்கத்துடன் கூட நேருக்கு நேர் சென்று மெதுவாக விஷம் மற்றும் துல்லியத்துடன் அதை கொன்று வெற்றி பெறும். அதன் பேரில் உள்ள ராஜா வெறும் காட்சிக்காக அல்ல. இது மற்ற பாம்புகளை, நாகப்பாம்புகள் உட்பட, வேட்டையாடுகிறது. சிலர் நினைக்கலாம், இந்த வீடியோவில் கேமராமேன் நெடுநேரம் பார்த்துக் கொண்டே இருந்தாரே, அவர் ஏன் உதவி செய்யல? ஏனென்றால் இது இயற்கையின் செயல்முறைதான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சிங்கம் நாகப்பாம்பை நெருங்குவதை தடுக்க நீங்கள் முயற்சித்திருந்தால், உண்மையில் ஆபத்தில் இருப்பது நாகப்பாம்பு அல்ல, நீங்கள்தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சில நேரங்களில் இது இயற்கையின் நிலை. அதில் தலையிட்டா நீங்களும் இப்படி வேட்டையாடப்படலாம். இதே மாதிரிதான் சிலர் விஷயத்திலும் நீங்கள் தலையிட்டால் அவர்களின் முழு கவனமும் உங்கள் பக்கம் திரும்பும். அவர்கள் உங்களை வேட்டையாடுவார்கள். இயற்கையின் வலிமையான வழியே பலவீனமானவர்களை பலமானவர்கள் வேட்டையாடுவதும் கூட.